வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸஸ் இருந்தால் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். ஃபஸ்ட்டு கோலப்பொடியை தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறோங்க. இது மார்கழி மாதங்கிறதுனால கோலப்பொடி எல்லார் வீட்லேயுமே வாங்கியிருப்பீங்க. அந்த கோலப்பொடியை ஈரத்தன்மையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வெயிலில் ஒரு அரை நாள் ஃபுல்லாக வச்சு எடுத்துக்கோங்க. அது இல்லாத இப்போ மழை பெய்யறது, பனி இருக்கும், அதனால கோலமாவு சீக்கிரமே ஈரத்தன்மை அடைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் வெயிலில் வச்சுட்டு போடுறப்ப நம்ம போடுற கோலத்துக்கு நல்லா கலர் கொடுக்குறப்ப ஃப்ரீயாக வரும், கைகளில் ஒட்டாது, திப்பி திப்பியாகவும் தெரியாது. அதே மாதிரி இந்த கோலப்பொடியை நம்ம வெயிலில் வைக்கிறப்ப சூடு ஏறுறப்ப ஒன்றோட ஒன்று ஒட்டாத அதில் இருக்க ஈரத்தன்மை எல்லாமே போயிருக்கும். கோலமும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். அடுத்தது இந்த கோலப்பொடியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்கிறேங்க. இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி பிளாஸ்டிக்கில் கடைகளில் விற்கும், அதை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்படி தனித்தனியாக பாக்ஸஸில் வச்சுருக்கிறீங்கன்னா எடுத்து இது எல்லாத்தையுமே அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த அஞ்சரை பெட்டி இல்லைன்னா யூஸ் அண்ட் த்ரோ கப் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸஸில் இந்த மாதிரி வச்சுட்டு அதில் போட்டு வச்சிங்கனாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு கலரோட ஒன்று ஒட்டாத இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு இடமும் மிச்சமாகும். இந்த மாதிரி போட்டு வைக்கிறப்ப கோலை போடுறப்ப நம்ம ஒரு ஒரு பாக்ஸாக எடுத்துகிட்டு போடாத ஒரே பாக்ஸ்லேயே எல்லா கலரும் இருந்தால் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் நிறைய கலர்ஸ் இருக்கிற மாதிரி பாக்ஸஸ் இருந்தாலும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்புக்கு போகலாமா? எங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இருக்கணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். உங்கள் வீட்டில் நீங்கள் சப்போஸ் இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சோம்பு, வெந்தயம், ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறமா இதனோட வரமல்லி, கடுகு, உளுந்து வச்சுருக்கேன். கடுகும் உளுந்தும் எப்போவுமே ஒன்றா இருக்கணுங்க. அது தனித்தனியாக இருந்தால் வீட்டில் சண்டை வந்துருமாமா அப்படின்னு சொன்னதுனால இப்போ கொஞ்சம் தாளிக்கிற உளுந்தும் கடுகும் ஒன்றாவே நான் போட்டு வைக்கிறேன். உங்கள் வீட்டில் இதில் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றி வைக்கிறீங்கனாலும் உங்களோட விருப்பப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரசத்துக்கெல்லாம் எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்படி வச்சுருக்கேன். இதில் டிப்பு என்னென்னா, இதில் நான் சிலர் காசு போட்டு வைப்பீங்க. அப்படி வைக்கிறப்ப சிலர் மஞ்சள் தூள், மிளகாய் தூள்லாம் வைப்போம். அந்த கலர் இந்த பணத்தில் பிடிக்காது இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சிப்லாக் கவரில் போட்டுட்டு உள்ளே வச்சுட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி மாற்றவும் தேவையில்லை. அதே காசை நம்ம அஞ்சரைப்பட்டியை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாருமே ஹெல்த்துக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறையா சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்றவங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குறவங்க இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இடமும் மிச்சமாகும். தனித்தனியாக பாக்ஸஸில் போட தேவையில்லை. இது ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் தாங்க, நான் மீஷோவில் வாங்கினது. நீங்களும் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், இருக்கும். இப்போ இதில் ஹோல்ஸ் இருக்கும் சைடில், அதனால காத்தோட்டமாகவும் இருக்கும். எந்தெந்த பொருள் வேணுமோ அதில் போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்க எடுக்கிறப்பவும் கீழே தட்டாமல் எடுத்து வச்சு கீழே ஒன்று ஒன்றா சாப்பிடுவாங்க. இதில் நான் அத்திப்பழம், பாதாம், திராட்சை, பிஸ்தா, அதுக்கப்புறமா டேட்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். உங்களோட விருப்பம் தாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அது போட்டு வச்சுக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த பாக்ஸஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இது என்னோடய ஸ்பைசஸ் பாக்ஸுங்க. பிரியாணி செய்கிறோம்னா இதில் இருக்க பொருள் எல்லாமே தேவை. அதனால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா எந்த பொருள் இருக்குது இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பிரிஞ்சி இலை ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிற இலைகளை எல்லாம் இப்படி நாலாக மூணாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கிரேவிலாம் செய்கிறப்போ ஒரு 2 இலை ஆட் பண்ணிங்கனாலும் போதும், பிரிஞ்சி இலை ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்தது ஏலக்காய். ஏலக்காயை வேறு எந்த பொருளோடையும் சேர்த்த முடியாது. அதனால் இதே பாக்ஸஸில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா இதோட வாசம் இதோட சேர்ந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது நட்சத்திர சோம்பு, மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி, கிராம்பு, பட்டை, சோம்பு, இது மட்டும்தான் இந்த பாக்ஸஸில் வச்சுருக்கோங்க. இது பிரியாணி செய்கிறப்ப ரொம்பவே தேவைங்கிறனால இதில் கசகசா வைக்க மாட்டேன். ஏன்னா தட்டி விட்டுட்டா கசகசா விலை ஜாஸ்திங்கிறதுனால வீணாக போயிடுன்னு. பட்டைகளை சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கிரேவி பிரியாணிக்கு போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எனக்கு 15 டேஸ் ஒன்ஸ் வரும். அதனால் இதில் அப்பப்போ ஃபில் பண்ணி வச்சுக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி தான் ஃபில் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.